அஞ்சலி படத்துல நம்ம எல்லாருமே ரசிச்ச அந்த அஞ்சு குழந்தைங்க இப்ப எப்படி இருக்காங்கன்னு தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தருண். தருணை பார்த்த உடனே எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, நிறைய படங்கள்ல ஹீரோவா நடிச்சிருக்காரு, அதுவும் முக்கியமா புன்னகை தேசம் படம்லாம் மறக்கவே முடியாது அப்படின்னு நீங்க கண்டிப்பா சொல்லுவீங்க. ஆனா தருண் அதுக்கு முன்னாடியே நம்ம எல்லாரும் எங்க தெரியுமா பார்த்திருப்போம்? அஞ்சலி படத்துல அர்ஜுன் அப்படின்ற சின்ன பையனா அந்த கேரக்டர் பண்ணவர் தான் தருண். அதுக்கப்புறமா வளர்ந்து வந்து தான் புன்னகை தேசம், மீரா, எனக்கு இருபது உனக்கு பதினெட்டு மாதிரியான எக்கச்சக்க தமிழ் படங்கள்ல நடிச்சிருக்காரு. முக்கியமா அந்த டைம்ல நம்ம தமிழ் சினிமாவோட சாக்லேட் பாயாவும் இருந்திருக்காரு. ஆண்களை தாண்டி நிறைய பெண்கள் தருணுக்கு ஃபேனா இருந்திருக்காங்க. இவர் நம்ம தமிழையும் தாண்டி தெலுங்குலையும் நிறைய படம் நடிச்சிருக்காரு. அஞ்சலி படத்துல அஞ்சு குழந்தைகள்ல தருண் ஒருத்தரா ரொம்ப சூப்பராவே ஆக்ட் பண்ணிருப்பாரு. இப்போ தருண் ஹைதராபாத்ல ஃபுல்லா செட்டில் ஆயிட்டாரு. அவருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாகுது. ஆனா இப்போ வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்காம சிங்கிளா தான் இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பேபி ஷாமிலி. ஷாமிலிய கண்டிப்பா யாராலையுமே மறக்க முடியாது. ஏன்னா அஞ்சலி படத்துல அஞ்சலியா நடிச்சதே இவங்க தானே. விஜயோட அப்பாவான எஸ் ஏ சந்திரசேகர் டைரக்ட் பண்ண ராஜநடை அப்படின்ற படத்தின் மூலமா ஷாலினியோட தங்கச்சியா ஷாமிலி நம்ம தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகப்படுத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறமா தான் இவங்களுக்கு அஞ்சலி படத்துல ஒரு சின்ன கேரக்டர் நடிக்கக்கூடிய வாய்ப்பே கிடைச்சிச்சு. இவங்க நம்ம தமிழ் சினிமாவை தாண்டி சில மலையாள படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல மட்டும் மொத்தமா மூணு படம், மல்லூட்டி, துர்கா, அஞ்சலி அப்படின்னு மூணு படங்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. வளர்ந்து வந்ததுக்கு அப்புறமா இவங்க ஹீரோயினாவும் மாறினாங்க. இவங்க கடைசியா நடிச்ச படம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல இறங்கின வீர சிவாஜி அப்படின்ற படத்துல விக்ரம் பிரபுக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க. பேபி ஷாமிலிக்கு இப்போ முப்பத்தி ஏழு வயசாகுது. ஃபுல் அண்ட் ஃபுல்லா சென்னையிலேயே செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா இப்ப வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்காம சிங்கிளா தான் இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆர்த்தி. நடிகை ஆர்த்தி அஞ்சலி படத்துல நடிச்சிருக்கிறது நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கலாம். அந்த படத்துல செம குண்டு குண்டுன்னு அழகா இருப்பாங்க. என்ன கனவுகள் அப்படின்ற படத்தின் மூலமா தான் தமிழ் சினிமாவுல இவங்க அறிமுகமாகறாங்க. அதுக்கப்புறமா தான் அஞ்சலி படத்துல குழந்தை நட்சத்திரமா நடிக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா இவங்க நம்ம தமிழ் சினிமாவுல இவங்க சில ஷோல ஜட்ஜாவும் வேலை பார்த்திருக்காங்க. சின்ன வயசுல பாக்குறதுக்கு எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் ஆர்த்தி இப்ப வரைக்கும் அதே குழந்தை முகத்தோட இருக்காங்க. ஆர்த்தியை பொறுத்த வரைக்கும் மலைக்கோட்டை, தாமிரபரணி, படிக்காதவன், குருவி அப்படின்னு எக்கச்சக்க படங்களை அடுக்கிக்கிட்டே போலாம். ஒரு டைம்ல நம்ம தமிழ் சினிமாவுல இருந்த ஒரு சூப்பரான உமன் காமெடியன்னு சொல்லலாம். ஆர்த்திக்கு இப்போ முப்பத்தி ஏழு வயசாகுது. இவங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நம்ம தமிழ் நடிகரான கணேஷ்கரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஷ்ணுவர்தன் மற்றும் கிருஷ்ணா. இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். கிருஷ்ணா கூட ரீசெண்டா எதுல மாட்டினார் ஞாபகம் இருக்குல்ல, அதான் ஸ்ரீகாந்த் மாட்டினாரே கொக்கேன் விஷயத்துல. அதே போதைப் பொருளை பயன்படுத்தினதுக்காக இவங்க ரெண்டு பேருமே அஞ்சலி படத்துல நடிச்சிருக்காங்க. அஞ்சலி படத்துல காலனியில தங்கி இருக்கக்கூடிய குழந்தைகள் கதாபாத்திரத்துல இவங்க ரெண்டு பேருமே இருப்பாங்க.
அதுக்கப்புறமா விஷ்ணுவர்தன் வளர்ந்து காலேஜ்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா படங்களை டைரக்ட் பண்ணணும் அப்படின்ற ஆசையில டைரக்டர் ஆனாரு. அதனால பல நடிகர்களை வச்சு எக்கச்சக்க நல்ல படங்களை இது வரைக்கும் கொடுத்திருக்காரு. முக்கியமா அஜித்தை பில்லாவா காமிச்ச பெருமை விஷ்ணுவர்தனுக்கு தான். அதே மாதிரி கிருஷ்ணா டைரக்ஷனை விட்டுக்கிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லா நடிப்புல கவனத்தை செலுத்திட்டு வந்தாரு. கழுகு, யாக்கை, மாரி டூ மாதிரியான படங்கள்ல நடிச்சாரு. விஷ்ணுவர்தனை விட கிருஷ்ணாக்கு ஒரு நல்ல லைஃப் அப்படின்னு சொல்லலாம். சில வருஷங்களுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த லைஃப் செட் ஆகாது அப்படின்னு கிருஷ்ணா அபிஷியலா பிரிஞ்சு வந்தாரு. அதுக்கப்புறமா சில மாசங்களுக்கு முன்னாடி தான் இன்னொரு பொண்ணை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்பதான் ஒரு ஃபேமிலி லைஃப்குள்ள போனாரு கிருஷ்ணா. அதுக்குள்ள இப்ப போதைப் பொருள் வழக்குல சிக்கியாச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரிச்சர்ட். கண்டிப்பா இவர் அஞ்சலி படத்துல நடிச்சிருக்காருன்னு சொல்லும்போது நிறைய பேர் ஆச்சரியப்பட வாய்ப்பு இருக்கு. இவர் அந்த படத்துல நடிக்கும்போது பன்னெண்டு வயசு. அந்த படத்துல இருக்கக்கூடிய சின்ன பசங்கள்ல ரிச்சர்டும் ஒருத்தர். இவர் யாருன்னு இன்னும் உங்களுக்கு தெரியல அப்படின்னா திரௌபதி படத்துல ஹீரோவா நடிச்சாரே அவர் தான் இவரு. இப்ப இவருக்கு நாற்பத்தி ஏழு வயசாகுது. திரௌபதி படத்துல ஹீரோவா நடிச்சதுக்கு அப்புறமா மக்கள் மத்தியில இவருக்கு ஒரு நல்ல பெயர் இருக்கு. திரௌபதி படத்துக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ருத்ர தாண்டவம் அப்படின்ற படத்துலயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சில நொடிகளில் அப்படின்ற படத்துலயும் இவர் ஹீரோவா நடிச்சிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.